வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, அம்மா ஊர்வலத்தில் இவர் கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இதுக்கு நான் அனுமதி தரவே மாட்டேன். இப்போ நான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ராஜராஜனை உங்கள் கூட நான் அனுப்பிச்சி வைக்கலாமா இல்லையான்னு என்னை யோசிக்க வச்சுட்டீங்க. தயவு செஞ்சு இங்கேருந்து நீங்கள் எல்லாம் போகலாம், எங்கள் குடும்பத்துலேருந்து யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா நேற்று வரைக்கும் எனக்கு போகிறதுக்கான அனுமதி கொடுத்துருந்த, நான் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு தான் முடிவெடுப்பேன். நான் ஒரு முடிவெடுத்தா அதில் எல்லாமே வந்து சரியாக இருக்கும்னு நினைப்பீங்க. நான் உங்களை என்ன சொன்னேன், எல்லாரும் இருக்கிறப்ப கோயிலுக்குள்ள பூஜையை வந்து பண்ணுங்க, உங்களால் ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னா அதுக்கு நான் தடை செய்ய மாட்டேன். ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் இவங்க கோயிலை விட்டு தன்னந்தனியாக ஊரையே சுற்றி வரணும்னு சொல்கிறாங்க. இது மாதிரிலாம் சுற்றி வரணும்னு நினைக்கிறப்ப நமக்கு இருக்கிற எதிரிங்க நிச்சயம் உங்களை பழிவாகணும்னு நினைப்பாங்க. ஆல்ரெடி அபிராமி இங்கே இல்லை. இந்த வாட்டி நம்மளோட எதிரிகள் என்ன திட்டம் போடுவாங்க என்னால் யூகிக்க முடியுது. என்னது அக்கா வந்து கரெக்டாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் கூட நாங்கள் இருப்போம். அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. நான் எதுக்குங்க தேவையில்லாமல் பரட்டப்பட்டுக்கிட்டு என் ஹஸ்பண்டை பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சு அனுப்பிச்சி வைக்க முடியும்? கோயிலில் அவர் பூஜை பண்ணுவார், அது மட்டும் பண்ணணும்னா நாங்கள் கூட ஏன் ஏன் முடிவை மாற்றிட்டு கூட நானும் அவர் பக்கத்தில் உட்காந்து பூஜை பண்ணுறேன். ஆனால் அது நான் யோசிச்சு தான் சொல்லுவேன். ஆனால் இவர் ஏன் புருஷன் பத்து கிலோமீட்டரு தன்னந்தனியாக நடந்து வரணும், அதுவும் விளக்கேற்றிக்கிட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக என் புருஷனை வீடு தாண்டியே அனுப்பிச்சி வைக்க மாட்டேன். ஆப்ஷன் உங்களோடது. என் புருஷன் வரணுமா வரக்கூடாதா நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அம்மா இது சாமி காரியமா தெய்வ வாக்குமா, அவங்க சொல்லியிருக்காங்கன்னா நிச்சயம் கையெல்லாம் விட்டுற மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது தேவையில்லாமல் நான் பாட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் எதுக்காக அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கணும்? எப்போதும் ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வாழ்க்கையில் ஒரு முடிவெடுத்தாலும் எங்கள் குடும்பத்துக்கு எந்த வகையிலையும் பிரச்சனையே வராத அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் நான் ஒரு பிஸ்னஸும் செய்வேன், வாழ்க்கையில் ஒரு முடிவும் எடுப்பேன். பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் பின்வாங்குவேன். எனக்கு எங்களோட குடும்பம் ரொம்ப முக்கியம். அதுக்கு சின்னதாக ஒரு பிரச்சனை வர அளவுக்கு கூட நான் முடிவெடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னப்பா ராஜா என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லும்போது, அத்தை அவங்கெல்லாம் கெஞ்சுறாங்க, உங்களுக்கு கவலையாக இருக்கும் பட்சத்தில் மாமாவுக்கு பக்கத்தில் நானும் துணையாக போயிட்டு வரேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
மாப்பிள்ளை நீங்கள் போனீங்கன்னா அது ஆயிரம் பேருக்கு சமம், நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் நல்லா யோசிச்சு சொல்லுங்கள் மாப்பிள்ளை, சுற்றி யார் வருவா எப்படி வருவானே தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை என்னை மீறி மாமாவுக்கு யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணிட முடியாது. மாமாவுக்கு பக்கபலமாக நானும் அந்த ஊர்வலத்தில் கலந்துக்கிறேன், நானும் மாமாவும் நல்லபடியாக அந்த விளக்கை எடுத்துகிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சாமுண்டேஸ்வரி மனசு வந்து மாறுது. சரி மாப்பிள்ள, நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் அவர் பக்கத்தில் இருக்கும்போது எனக்கு எந்த நேரத்துலையும் எவ்வித கவலையும் இல்லை, பார்த்துக்கலாம். என் புருஷனை பூஜையிலையும் ஊர்வலத்திலையும் கலந்துக்கிறதுக்கு நான் அனுமதி கொடுக்குறேன். சாமுண்டேஸ்வரி, இந்த வீட்டு மேலேயும் நீ காட்டுற ஒவ்வொரு அன்பும் மற்றவங்களுக்கு பார்க்குறப்ப என்னடா இது, இந்த அம்மா வந்து சொல்கிற முடிவை கேட்டு எல்லாரும் கை கட்டி நிற்கிறாங்களேன்னு தோணும். ஆனால் நீ எடுக்கிற தொலைநோக்கு பார்வை யாரும் அவ்வளோ சீக்கிரம் வந்து யோசிக்க கூட மாட்டாங்க. ஆனால் நீ பாயிண்டை பிடிச்சி பேசின, நிச்சயம் நம்ம குடும்பத்துக்கு நல்லதுதாம்மா நடக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க ஊர் மக்கள்லாம். சரிம்மா உங்கள் மனசு மாறிடுச்சுல, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த தகவலை சொல்கிறாப்புல சந்திரகலா அவங்க மாமியார்கிட்ட, ஓ அப்படியெல்லாம் வந்து நடக்குதா, கார்த்தி கூட வந்துட்டா அங்கே பாதுகாப்பு இருக்குன்னு அர்த்தமா? சித்தி என்ன சித்தி பேசுறீங்க, கார்த்தி பக்கத்தில் இருந்தானா நம்மளால நெருங்க கூட முடியாது. வாஸ்தவம் தான், நம்மளால நெருங்க முடியாது. அதுக்குன்னு கார்த்தி எவ்வளோ பெரிய மாசம், அதே மாதிரி நம்ம இத்தனை நாளா அவனுக்கு சரியான பதிலடி கொடுக்கறதுக்கு ஒரு ஆளை நியமனம் பண்ணலை. இந்த வாட்டி அப்படி இல்லை, ஒரு ஆளை நியமனம் பண்ணியிருக்கேன். அவன் வருவான், வந்து நிற்பான், நம்ம கவலையை எல்லாத்தையும் போக்கடிச்சிருவான் அப்படின்னு சொல்லி அவங்க பேரை வந்து சொல்கிறாங்க. சரிம்மா, நிச்சயம் நம்ம நினச்சபடி நடந்துருச்சுன்னா சந்தோஷம்தான்னு பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. முத்துவேல்லேருந்து எல்லாரும் அப்படி தான் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சந்திரா வந்து வீட்டில் வேற அவன் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதுவும் செஞ்சு வச்சுருக்கான். அதனால இனிமேட்டு நான் ஃபோனில் பேசுகிறதும் கஷ்டம்தான். என்ன மருமகளே, இப்படி சாதாரண விஷயத்துக்கெல்லாம் வந்து கவலைப்படலாமா? எப்படி இருந்தாலும் அந்த ரெக்கார்ட் பண்ணுற ஆப்ஷனை தெரிஞ்சுக்கிட்டு எடுத்துட வேண்டியதானே. அங்கே தான் சின்னதாக கார்த்தி வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காப்புல. அந்த டிவைஸ் எங்கே இருக்குன்னு எங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாது, ஏன் மயில் வாகனத்துக்கு கூட தெரியாது, ராஜாவுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு அந்த இடத்துல சொன்னோன்னே, இதில் இது வேறையா, பரவாயில்ல, அவனும் புத்திசாலித்தனமாக லாபகரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கான். அவனோட புத்திசாலிலாம் நிச்சயம் நம்ம புதுசாக நியமனம் பண்ணுற அவன் முன்னாடி பலிக்காது, காளியம்மா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் ஜீப்பில் மாதம் வந்து இறங்குறாங்க. காளியம்மா வந்து கூப்பிட்ருக்காங்க. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும். அப்படி யார் அவங்களுக்கு விரோதியாக இருப்பாங்க, சரி பார்க்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
அந்த இடத்துல. என்னப்பா நிச்சயம் இதுக்கு பின்னாடி அவங்க யதார்த்தமெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க, இதுக்கு பின்னாடி நம்ம பூசாரி எதுவும் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மயில் வாகனம் கேட்குறாங்க கார்த்திகிட்ட. இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். ஆனால் இந்த வாட்டி இந்த சந்தர்ப்பத்தை ஏதாவது ஒன்று பண்ணியாவது தலைகீழ ஆக்கணும்னு யோசிப்பாங்க. கடந்த மே மாதம் என்னால் மறக்க முடியாமல் போச்சு. என்ன நடந்துச்சுன்னு உனக்கே தெரியும்ப்பா. இப்போ ஆறு மாதம் ஆயிடுச்சு. அடுத்தது இப்போ திருப்பியும் நல்லது நடக்கணும்னு முயற்சி பண்ணுறோம். இந்த வாட்டியும் காளியம்மா ஏதாவது தடாலடியாக வந்து செய்ய போகிறாப்பா, எனக்கு யூகிக்க முடியுது. அது ராஜராஜன் தாங்கிற விஷயமும் எனக்கு நல்லாவே தெரியும். என்ன சொல்கிற? ஆமாம், அவங்க இந்த வாட்டி மாமாவுக்கு தான் சரியான பதிலடி கொடுக்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. என்னப்பா ராஜா, எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் எதுக்காக நம்ம தேவையில்லாமல் வந்து இது மாதிரி பிரச்சனைகளை வந்து உண்டாக்கிக்கணும்? நிச்சயம் நம்ம பார்த்து பார்த்து தான் முடிவெடுக்கணும். தேவையில்லாமல் நம்ம பாட்டப்படக்கூடாது. அமைதியாக நின்று தான் காரியத்தை சாதிச்சாகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க நம்ம கார்த்தி. சரிப்பா, நீ இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருந்தால் சரிதான். ஆனால் இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. வீட்டுக்குள்ளே நம்ம பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு அங்கே போய் சொல்கிறதுக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி யாரை வந்து அமுச்சு வைப்பாங்கன்னு தெரியலையே. சிவனாண்டியும் முத்துவேலும் தான் வந்து நிற்பாங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் ஈஸியாக சமாளிச்சிடலாம். அது ஒரு பெரிய பொருட்டு இல்லை. ஆனால் இந்த வாட்டி எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட ஆளுங்களை கூட இறக்கி விடலாம். என்ன ஏதுன்னு தெரியல. நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டேன்னா நல்லது. நான் பார்த்துக்கிறேன். நிச்சயம் அவங்க இந்த வாட்டி ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுப்பாங்க. அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அவங்க போடுற திட்டத்தெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டா போதும், பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் அவங்க வீட்டு முன்னாடி நான் கொஞ்சம் தூரத்தில் ஆளெல்லாம் போட்டு நிப்பாட்டியிருக்கேன். அவங்களோட திட்டத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா, நீ இப்படி களத்தில் இறங்குறல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்தான், பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.